12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 வகைப்பாட்டியல் பயிற்சி 3.5இல் இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். விகிதமுறு மூலங்கள் உள்ளதா என ஆராய்க என இரண்டு சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது 2x³ - x² - 1 = 0. இந்த இடத்துல ஏற்கனவே பயன்படுத்தியிருக்கக்கூடிய நிபந்தனை தான் பயன்படுத்துகிறோம். கெழுக்களின் அனைத்து மாறிகளின் கெழுக்களின் கூடுதலானது பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா +1 ஒரு மூலமாகவும், ஒற்றைப்படை எண்களின் கெழுக்களின் கூடுதலும் இரட்டைப்படை எண்களின் கெழுக்களின் கூடுதலும் சமமாக இருந்ததுன்னா -1 என்பது ஒரு மூலமாகவும் அமையும். இங்கே அனைத்து உறுப்புகளின் கூடுதலுங்கிற பார்க்குறப்ப மதிப்பானது 2 -1 -1, அப்போ -1 -1 -2 +2 எனும் பொழுது 0. கெழுக்களின் கூடுதலானது பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால x = 1 என்பது ஒரு மூலமாக அமையும். x = 1 என்பது ஒரு மூலம் ஆகும். முப்படி பல்லுறுப்பு கோவை. எனவே ஒரு மூலத்தால் வகுத்துட்டோம் அப்படின்னா அதிலிருந்து இருபடி சமன்பாடு கிடைக்கும். தொகுமுறை வகுத்தல் சிந்தட்டிக் டிவிஷனை பயன்படுத்துகிறோம். எக்ஸ் கியூபின் கெழு 2, எக்ஸ் ஸ்கொயரின் கெழு -1, எக்ஸ் உறுப்பு இல்லை, அப்போ அங்கே 0ன்னு கொடுத்துடலாம். மாறிலி மதிப்பானது -1. வகுக்கக்கூடிய எண்ணானது +1. முதல் உறுப்புக்கு 0ன்னு கொடுத்துருவோம். 2 + 0 0, 1 2 2, மதிப்பு 1, 1 1 1, 0 + 1 1, 1 பெருக்கல் 1 1, -1 + 1 கூட்டும் பொழுது 0 மதிப்பு. 2x² + 1 பெருக்கல் எக்ஸ் எக்ஸ் + 1 = 0 என்ற இருபடி சமன்பாடு கிடைக்குது. இந்த இருபடி சமன்பாடை காரணிப்படுத்த முடியாது நேரடியாக. பெருக்கிறப்ப 2ன்னு கூட்டும் பொழுது 1ன்னு வரக்கூடிய மதிப்புகள் எதுவும் கிடையாது. அப்போ இது சூத்திரமாக பயன்படுத்தி தான் போட முடியும். அந்த சூத்திரத்தை பயன்படுத்தி போடுறப்ப விகிதமுறு மூலமாக இல்லையா அப்படின்னு நம்ம முதல்ல ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். எதை வச்சு கணக்கிடுறோம் அப்படின்னா தன்மை காட்டி del equal to b square minus 4 ஏசியை வச்சு தன்மை காட்டியை வச்சு எந்த மாதிரியான மூலம்னு கணக்கிட்டுக்கலாம். அப்போ பி ஸ்கொயர், பியின் மதிப்பு எக்ஸின் கெழு 1 மைனஸ் 4 ஏயின் மதிப்பு எக்ஸ் ஸ்கொயரின் கெழு 2, சி என்பது மாறிலி உறுப்பு 1, 1 மைனஸ் 4 2 8 மதிப்பு மைனஸ் 7 என்பது லெஸ் தென் 0. டெல் என்பது லெஸ் தென் 0 என்பது ஒரு விகிதமுறு மூலமாக அமையாது, மெய்யெண்ணாவே அமையாது என்பது விகிதமுறு மூலம் இல்லை. எனவே இந்த கணக்கிற்கு கிடைக்கக்கூடிய விகிதமுறு மூலமானது ஒன்றே ஒன்று தான். அந்த மூலத்தின் மதிப்பு என்னதுன்னா 1. 4 விகிதமுறு மூலமானது ஒரே ஒரு மூலம்தான் இருக்குது, 1 ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன் X power 8 minus 3x plus 1 equal to 0. இதில் மாறிலி உறுப்பானது ஏ நாட்டுன்னு எடுத்துப்போம். முதல் மதிப்பு ஏஎன், முதல் மதிப்பு ஏஎன்ல இருந்து பொது வடிவத்தோட ஒப்பிடுறப்ப ஏஎன் முதல் உறுப்பின் கெழு ஏஎன், இரண்டாவது உறுப்பின் கெழு ஏஎன் மைனஸ் 1, மூன்றாவது உறுப்பின் கெழு ஏஎன் மைனஸ் 1 2, நான்காவது உறுப்பின் கெழு ஏஎன் மைனஸ் 3, அப்படியே படிப்படியாக குறைஞ்சிட்டு இறுதி மதிப்புங்கிறது ஏ நாட்டுன்னு இருக்கும். அந்த இறுதி மதிப்பு ஏ நாட்டு மாறிலி உறுப்பு எடுத்துக்கலாம். ஏ நாட் என்பது மாறிலி உறுப்பு. ஏன்னா இது இரண்டு நிபந்தனைகளையுமே வராது. கெழுக்களின் கூடுதல் 1 மைனஸ் 3 மைனஸ் 2, மைனஸ் 2 ப்ளஸ் 1 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 1, பூஜ்ஜியமாக அமையலை. ஒற்றைப்படை எண்களின் கெழுக்கள் மைனஸ் 3ன்னு இருக்குது. இரட்டைப்படை எண்களின் கெழுக்கள்னு பார்க்குறப்ப 1 ப்ளஸ் 1 2, இதுவும் சமமற்று இருக்கிறதுனால மைனஸ் 1 ப்ளஸ் 1 பூஜ்ஜியமாக அமையாது. வேறு முறையிலையும் இது 2 மைனஸ் 2 3 மைனஸ் 3ஆல் வகுபடாது. அப்படிங்கிறப்ப விகிதமுறு கோவை முறையை பயன்படுத்துகிறோம். இறுதி மதிப்பு ஏ நாட் என்பது மாறிலி உறுப்பாக அமையும். மாறிலி உறுப்பு இப்போ ஏ நாட் என்பது மாறிலி உறுப்பு 1ன்னு இருக்குது. அந்த ஏ மாறிலி உறுப்பை பின்னு எடுத்துப்போம். பி என்பது இந்த ஒன்றோட வர்க்கமூலம் என்னென்னவோ அதுதான் பியின் மதிப்பு. ஒன்றின் வர்க்கமூலம்ங்கிறப்ப 1 தான். வர்க்கமூலம் எடுக்கிறப்ப ப்ளஸ் ஆர் மைனஸ் குறிகள் கொடுப்போம். முதல் உறுப்பின் கெழுவானது ஏஎன்னு அமையும். ஏஎன்னின் மதிப்பானது 1ன்னு இருக்குது. இதில் இருந்து கியூ எழுதிக்கலாம். கியூ என்பது இந்த ஒன்றின் வர்க்கமூலம், ஏஎன்னின் வர்க்கமூல மதிப்பு. ஒன்றின் வர்க்கமூலம் 1 ப்ளஸ் ஆர் மைனஸ் 1ன்னு கொடுத்துக்கலாம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்லுறுப்பு கோவையை எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுப்போம். F of x equal to x power 8 minus 3x plus 1 என்க. இங்கே பி மற்றும் கியூவில் இதிலிருந்து பி பை கியூ நம்ம என்னன்னு கணக்கிடலாம். பி பை கியூவின் மதிப்பானது பியின் மதிப்பு ப்ளஸ் ஆர் மைனஸ் 1, கியூவின் மதிப்பானது ப்ளஸ் ஆர் மைனஸ் 1. ரெண்டையும் வகுத்துட்டோம் அப்படின்னாலும் கிடைக்கக்கூடிய மதிப்பு ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 தான். அப்போ ப்ளஸ் 1 மற்றும் மைனஸ் 1 ஆகிய இரண்டு எண்களையும் பல்லுறுப்பு கோவை சமன்பாட்டில் பிரதியிடும் பொழுது அதனுடைய மதிப்பு பூஜ்ஜியமாக கிடைச்சதுன்னா அது ஒரு விகிதமுறு மூலமாக அமையும். இல்லை பூஜ்ஜியமற்று அமைந்தது அப்படின்னா விகிதமுறு மூலமாக அமையாது. எனவே இரண்டு மதிப்புகளையும் பிரதியிடலாம். எஃப் ஆஃப் 1 என்பது 1 பவர் 8 மைனஸ் 3 பெருக்கல் 1 ப்ளஸ் 1, 1 மைனஸ் 3 ப்ளஸ் 1 மதிப்பானது மைனஸ் 1. மைனஸ் 1 என்பது not equal to 0. அடுத்து எஃப் ஆஃப் மைனஸ் 1ன்னு பிரதியிடுறோம். மைனஸ் 1 பவர் 8 மைனஸ் 3 பெருக்கல் மைனஸ் 1 ப்ளஸ் 1. மைனஸ் 1 பவர் 8ங்கிறப்ப மதிப்பு ப்ளஸ் 1, மைனஸ் இன்ட்டு மைனஸ் plus 3 plus 1, 1 plus 3 4, 4 plus 1 5 என்பது not equal to 0. Minus 1 மற்றும் ப்ளஸ் 1 ஆகிய இரண்டு எண்களுமே விகிதமுறு மூலங்கள் அல்ல. ஏன்னா மதிப்பு பூஜ்ஜியம், இப்போ சமன்பாட்டில் பிரதியிடுறப்ப பூஜ்ஜியமற்று இருக்கிறதுனால மைனஸ் 1, 1 என்பது விகிதமுறு மூலங்கள் அல்ல. அப்போ இந்த சமன்பாட்டிற்கு தீர்வும் விகிதமுறு மூலம் எதுவும் வராது. தேர்ஃபோர் எக்ஸ் பவர் 8 மைனஸ் 3 எக்ஸ் ப்ளஸ் 1 என்ற சமன்பாட்டிற்கு விகிதமுறு மூலங்கள் இல்லை. Thank you.